இவருடைய தன்மைக்கும் அவங்களோட சொல்ற இதுக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்போ ஒன்றும் இல்லைங்க, நடுவில் stalin அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனைக்கு போனார். இப்போ அதிமுக வச்ச முழக்கமே பாய் பாய் stalin ஒரு முழக்கம் இருக்கு. அந்த பாய் பாய் stalin முழக்கத்தை அவர் மருத்துவமனையில் இருக்கும்போது பயன்படுத்தலாம். அந்தந்த பகுதியில் இருக்கிற மாவட்ட செயலாளர் விளம்பரம் கொடுத்தா போனா வந்தா எதுலையுமே பாய் பாய் stalin போடாதீங்க, அவர் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கார், அது தப்பான இது அப்படின்னு எடப்பாடி தாயுள்ளத்தோட அதை சொன்னார். அந்த மாதிரியான அக்கறையில அவர் சொல்லலை. இத வயசாயிடுச்சு நீங்க பிரச்சாரத்துக்கு போகாதுங்கிற அக்கறையில சொல்லலை. இங்க பிரச்சாரம் போய் மக்களை திரட்டுறதுனால நம்மளுக்கு எதிராக மாறுது அப்படிங்கிறதுனால அதை அவர் சொல்றாரு. ஏன்னா தேர்தல் பயம் அவர்களுக்கு வந்துருச்சுங்க. அதிமுக கொண்ட திட்டம் எப்படிப்பட்ட திட்டம்? அம்மா உணவகம் அற்புதமான திட்டம். 10 ரூபாய்க்கு அன்னைக்கு வாழ்நாளை ஓட்டிடலாங்க, சாப்பிடலாம். 5 ரூபாய்க்கு சப்பாத்தி கிடைக்கும். என்ன 3 வேளையுமே 2 ரூபா 5 ரூபா 3 ரூபா அப்படி சாப்பிட்டு 10 ரூபாயில ஒரு நாளையே ஓட்டிடலாம். ஏன்னா நான் உட்பட மார்க்கெட்டிங் வேலையில இருந்த காலகட்டத்தில் நான் உட்பட சாப்பிட்ருக்கேன். இப்போ அதே அம்மா உணவகம் இருக்கு, ஆனால் சரியா இயங்கல. ஒரு 100 கிலோ அரிசி வடிச்சு ஓடிட்டு இருந்த இடத்துல அரிசியை குறைச்சிட்டாங்க.